கேரளாவில் ஹேமா கமிட்டி அறிக்கையை தொடர்ந்து பிரபல நடிகர்கள் மீது பாலியல் புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட நடிகர்கள் முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தை அணுகியுள்ளனர். ஹேமா கமிட்டியில் மலையாள நடிகைகள் பலர் பாலியல் சுரண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து பலரும் தங்களுக்கு ஏற்பட்ட பாலியல் துன்புறுத்தல் குறித்து பொதுவெளியில் கூறி வருகின்றனர். அதன்படி பிரபல நடிகர்களான சித்திக், ஜெயசூர்யா, இடைவேளை பாபு மற்றும் எம்எல்ஏவும் நடிகருமான முகேஷ் ஆகியோர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து குற்றஞ்சாட்டப்பட்ட 4 பேரும் முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளனர். இவர்களில் எம்எல்ஏவாக பதவி வகித்து வரும் முகேஷ் முதலமைச்சரை சந்தித்து தன்னிலை விளக்கம் அளித்துள்ளதாகவும் தெரிகிறது. மேலும் திருவனந்தபுரம் மற்றும் கொல்லம் பகுதியில் உள்ள முகேஷின் வீடுகளுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.